மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் வணக்கம். ஒரு வாரமாக கை தூக்கி இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்த பேரவைத் தலைவருக்கு நன்றி தெரிவித்து, மயிலம் சட்டமன்ற தொகுதியில் வீடூர் அணையில்
நீங்க துணை கேள்வி தந்தா நன்றி எல்லாம் ஒன்றும் சொல்லணும்னா கேள்விக்கு வாங்க முதல்ல.
தேசிய நெடுஞ்சாலையில் வீடூர் அணைக்கட்டு இருக்கிறது. அது பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடம் இருப்பதால், NHல் இருப்பதால் அடிக்கடி திருச்சி டு சென்னை போய் வரவங்களுக்கு வசதியாக புதிதாக சுற்றுலா மாளிகை அமைக்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் குறிப்பிடுவது, அது ஒரு காலத்தில் பொதுப்பணியும் நீர்வளத்துறை ரெண்டாக ஒன்றாக இருக்கிற பொழுது, இப்பொழுது எங்களுடைய மூத்த அமைச்சர் அருமையண்ணன் துரைமுருகன் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நீர் மேலாண்மை துறை சார்ந்தது அந்த அணை. எனவே அங்கே அவர்கள் துறை மூலமாக தான் கட்ட முடியும், பொதுப்பணி போய் நேரடியாக கட்ட முடியாது. அதனால் நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க, கட்டாயம் செய்வார்.
மாண்புமிகு உறுப்பினர் என் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேராவூரணி பேரூராட்சியினுடைய விருந்தினர் மாளிகையில் தந்தை பெரியார், பேரறிஞர் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எல்லாம் தங்கி சென்ற விருந்தினர் மாளிகையாகும். இப்பொழுது அது 60-70 வருடம் பழமையாகிவிட்டது. எனவே புதிய விருந்தினர் மாளிகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை.
பேராவூர் அடிக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய புகழ்பெற்ற மும்மூர்த்திகள் அங்கே தங்கியதாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருப்பதெல்லாம் நான் பட்டியல் தயார் செய்து முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறேன் என்று சொன்னேன். அந்த பட்டியலில் இந்த பேராவூரணி சேர்த்து அதே முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வேலுமணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இது மூலக்கேள்விக்கு சம்பந்தமில்லாவிட்டாலும் கூட அமைச்சருடைய துறையான நெடுஞ்சாலைத்துறை பற்றி கேள்வி, முக்கியமான பணி. அதன் காரணத்தினால் கோவை மேற்கு புறவழிச்சாலை பணி நடந்து கொண்டிருக்கிறது. இது பாலக்காடு மெயின் ரோடு சுகுணாபுரம் முதல் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கம் பாளையம் வரை. இது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் இருக்கும்போது நிதி ஒதுக்கப்பட்டது. இப்பொழுது பணி நடந்து கொண்டிருக்கிறது. 3 பேக்கேஜாக பிரித்து இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் முதல் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வேகமாக நடந்து முடியுங்கின்ற தருவாயில் இருக்குது. செகண்ட் பேக்கேஜ் வந்து நில எடுப்பு முடிந்து இன்னும் ஒப்பந்தம் கோரப்படாமல் இருக்கிறது. அது வேகமாக ஒப்பந்தம் கோரி அந்த பணியை முடிக்க வேண்டும். அதே போல் மூன்றாவது பேக்கேஜும் நில எடுப்பு வேகமாக நடந்து அதே போல் நில உரிமைதாரருக்கு பணப்பட்டுவாடா நடக்காமல் இருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். அதுவும் வேகமாக முடித்து அந்த பணியும் வேகமாக முடிக்க வேண்டும். அதே போல வெஸ்டர்ன் பைபாஸ், அதாவது மேற்கு புறவழிச்சாலையும் பாலக்காடு மெயின் ரோடும் இணைக்கக்கூடிய அந்த இடத்துல பாலம் அமைக்க இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சூனாவரம் பகுதி கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக பழம் பெருமூர். அங்கே வந்து அந்த தடுப்பு சுவர் இல்லாமல் பில்லர் அமைக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை வைக்கும் போது அமைச்சரும் அது செய்து தரும் என்று அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளார். அதையும் விரைவாக முடித்து தர வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க எதிர்கட்சி கொறடா அவர்கள் பொதுப்பணித்துறைக்கு தான் கேள்வி. நீங்க ரெண்டுக்கும் சேர்ந்த அமைச்சருங்கிறதுனால அதுல நெடுஞ்சாலைத்துறையை கேட்கிறீங்க. மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய எதிர்க்கட்சியினுடைய கொறடா அவர் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அறிவித்தார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அறிவித்தார் வழி அதற்கு வேண்டிய இப்போ நில எடுப்பு பணம்லாம் நாங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது இப்போ நாங்கள் தான் இப்போ டெண்டர் கோரி அதை முதல் கட்ட பணி என்பது அது ஏறத்தாழ 32 கிலோமீட்டர் உள்ள ஒரு சாலை அது. அதில் முதல் கட்டமாக 12 கிலோமீட்டர் நீளத்திற்கு நிலம் எடுப்பெல்லாம் எடுக்கப்பட்டு 250 கோடி ரூபாயில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அதுக்கு டெண்டர் எடுக்கப்பட்டு அது ஏறத்தாழ ஒரு 60% பணிகள் இப்பொழுது நடைபெறுகிறது. இன்னும் விரைந்த இன்னும் 3 மாதத்தில் அந்த பணிகள் முடிந்துவிடும். இரண்டாவது கட்டமாக 10 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஏறத்தாழ நில எடுப்புகள்லாம் முடிந்துவிட்டது. அது இந்த மாதம் என்னுடைய மானிய கோரிக்கையிலே நான் அறிவித்தேன், இந்த பணிகளை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்று. என நிர்வாக அனுமதி பெற்று அட்மினிஸ்ட்ரேஷன் சேங்ஷன் வாங்கின உடனேயே அந்த டெண்டரை விடப்பட்டு அந்த பணிகளும் துவக்கப்படும். அவர் சொன்ன மூணாவது அந்த கட்டம் என்பது 10 கிலோமீட்டர் தூரம் உள்ள சாலை அது. அது நிலையெடுப்பு இப்போ 70% தான் முடித்திருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அறிவிச்சிட்ட உடனே டெண்டர் விடுற பழக்கம் கிடையாது. 80% நில எடுப்பு எடுத்தால் தான் டெண்டர் வைக்கிறது, அப்போ தான் அந்த வேலை முடியுன்றதால அந்த அடிப்படையில் 70% தான் முடிந்திருக்கு. இன்னும் ஒரு 15% முடிந்து விட்டால் அதற்கு நிர்வாக அனுமதியை பெற்று முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அந்த மூன்றாவது கட்டத்தையும் நாங்கள் செய்து முடிப்போம்.
மாண்புமிகு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன்.
பேரவைத்.